சுபவீர பாண்டியன் அவர்கள்லாம் வந்து சைதாப்பேட்டில் ஒரு கூட்டம் போட்டு seeman அவர்கள் வந்து பெரியாரை பற்றி விமர்சனம் பண்ணிட்டாருன்னு சொல்லி பயங்கரமாக விமர்சித்தாங்க. அதுக்கு அந்த கூட்டத்துக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டில் கேட்கும்போது seeman அவர்கள் அதுக்கு வந்து பதில் சொல்லும்போது பெரியார் குறித்த விமர்சனங்களை பேசுகிறாரு.
ம்.
அது ஆரம்பித்த விஷயம் அப்புறம் seeman வீட்டுக்கு போய் இந்த பெரியார் அமைப்புகள்லாம் முற்றுகையிட்டது தான் இங்கே அப்படியே க அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிச்சது. சீமானை டேமேஜ் பண்ணணும்னா சங்ககிரி ராஜ்குமார்னு ஒருத்தரை கூட்டு கொண்டாந்து வச்சு அந்த ஃபோட்டோ வந்து நான் எடிட் பண்ணது அப்படின்னு சொல்லி வந்து அந்த அந்த விஷயத்தையே வந்து மாற்றுற மாதிரி அதுதான் அங்கேருந்து அப்படி மாறி போகுது.
ஆமா.
சி இந்த இலங்கை விவகாரம், seeman இலங்கை போனாரா, பிரபாகரன் அவர்களை சந்திச்சாரா, இவங்க வந்து அடுத்தடுத்த கதைகள் வர்றது தான் இந்த பிரச்சனைக்கு முக்கியமான காரணம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என்னோட முதல் கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, seeman அவர்கள் வந்து இலங்கைக்கு போனதாகவும் அங்க திரு பிரபாகரன் அவர்களை வந்து சந்திச்சு அங்க வந்து சமைச்சு சாப்பிடலாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதை பத்தின விவாதம் இப்ப வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. அங்க போகவே இல்லை, அது வந்து பொய்யான ஒரு புகைப்படம் அப்படின்ற மாதிரியான விவாதம் போயிட்டு இருக்கு. இந்த டைமுக்கு அந்த விவாதம் தேவையா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு வந்து seeman வந்து இலங்கைக்கு போனாராங்கிறது விஷயம் கிடையாது. அது அது அந்த பிரச்சனையிலேருந்து ஆரம்பிக்கல. முதல்ல ஆரம்பிச்சது என்னென்னா, seeman அவர்கள் பெரியார் குறித்து விமர்சனம் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது தான் இங்கே பிரச்சனை ஆரம்பிச்சது.
ம்.
அதுக்கு முன்பே என்னென்னா, சின்ன ஒரு சுபவீர பாண்டியன் அவர்கள்லாம் வந்து சைதாப்பேட்டில் ஒரு கூட்டம் போட்டு seeman அவர்கள் வந்து பெரியாரை பற்றி விமர்சனம் பண்ணிட்டாருன்னு சொல்லி பயங்கரமாக விமர்சித்தாங்க.
ஆமா.
அதுக்கு அந்த கூட்டத்துக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டில் கேட்கும்போது seeman அவர்கள் அதுக்கு வந்து பதில் சொல்லும்போது பெரியார் குறித்த விமர்சனம் பேசுகிறாரு.
ம் ம்.
அதுலேருந்து தான் வந்து thirumurugan ghandhi, கோவை ராமகிருஷ்ணன்லாம் வந்து வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுக்கு எனக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லி வீட்டுக்கு போய் ஃபஸ்ட்டு கோவை ராமகிருஷ்ணன் வீட்டுக்கு போய் பிரச்சனை பண்ணுது.
ஆமா.
ஸோ பெரியார் பிரச்சனை தான் அங்கே ஆரம்பிச்சது. பெரியார் இப்படி சொன்னாரா, பெரியார் வந்து இப்படி பெண்கள் குறித்து பேசுவாரா அப்படின்னு தான் ஆரம்பிச்சது. அது ஆரம்பித்த விஷயம் அப்புறம் seeman வீட்டுக்கு போய் இந்த பெரியார் அமைப்புகள்லாம் முற்றுகையிட்டது தான் இங்கே அப்படியே க அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு சீமானை டேமேஜ் பண்ணணும்னா இவங்க என்ன சொல்லணும்னா, பெரியார் வந்து சொன்னாரா சொல்லலையா, இல்லை வந்து இதுக்கான ஆதாரங்கள் இருக்கா இல்லையான்னு தான் இந்த பெரியாரி அமைப்புகள்லாம் கொடுக்கணும்.
ம்.
ஆனால் அதன் பிறகு சங்ககிரி ராஜ்குமார்னு ஒருத்தரை கூட்டு கொண்டாந்து வச்சு அந்த ஃபோட்டோ வந்து நான் எடிட் பண்ணது அப்படின்னு சொல்லி வந்து அந்த அந்த விஷயத்தையே வந்து மாற்றுற மாதிரி seeman மேலே உள்ள நம்பகத்தன்மையே மாற்றுறதுக்காக சங்ககிரி ராஜ்குமாருங்கிற ஒருத்தரை பேச வைக்கிறாங்க.
ஆமா. ம்.
ஸோ அதுதான் அங்கேருந்து அப்படி மாறி போகுது. சி இந்த இலங்கை விவகாரம், seeman இலங்கை போனாரா, பிரபாகரன் அவர்களை சந்திச்சாரா அப்படிங்கிறது அதுக்கு பிறகு அப்படி தான் ட்ராக் மாறி போய் இப்போ இந்த இடத்துல வந்து seeman சொன்னதெல்லாம் பதினஞ்சு வருஷமாக seeman வந்து ஈழத்துக்கு துரோகம் பண்ணிட்டாரு, பதினஞ்சு வருஷமாக seeman வந்து பொய் சொல்லிட்டு இருக்காரு, seeman வந்து பிரபா விடுதலை புலிகள் பிரபா பிரபாகரனை வந்து பார்க்கல, அங்கே போய் வந்து எதுவுமே பண்ணலை, படம் இயக்க போகலை அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அடுத்தடுத்த கதைகள் வர்றது தான் இந்த பிரச்சனைக்கு முக்கியமான காரணம்.
ம். ம்.
ஏன்னா தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் ஜெகபரியிலும் புதுக்கோட்டையில் ஒருத்தர் வந்து லாரி ஏற்றி கொன்னாங்க.
ம் ம்.
அப்புறம் வந்து இப்போ சமீபத்தில் ஈசிஆர் கார்த்தி சிங், அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு, இது மாதிரி தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
ஆனால் அதெல்லாம் மாற்றுறதுக்கு திமுகவுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையுது. இந்த பிரச்சனைகள் சீமான் குறித்தான அந்த விவாதங்களை வந்து திமுக ஒரு வாய்ப்பாக அமையுது.
ஓகே, அப்போ சீமான் அவர்கள் பெரியார் பத்தி பேசினது பொய் அப்படின்னு நிரூபிக்க, இப்ப சீமான் அவர்கள் eelam போனதும் பொய் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கா? அதுக்காக தான் இது நடந்தது அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இல்லை, சீமான் வந்து பெரியார் குறித்து பேசுனது வந்து நிரூபிக்கிறதுக்கு வந்து பெரியார் அமைப்புகள் என்ன பண்ணுன்னா, பெரியார் பேசுனதெல்லாம் வந்து இப்படி பேசலை, அவர் என்னென்னலாம் பேசியிருக்காருங்கிறத வந்து வெளிப்படையாக வெளியில் விடணும்.
ம் ம்
அதை வெளியே விட முடியாது.
ஓகே.
ஏன்னா வந்து கி வீரமணி வந்து அதை அந்த அதை வந்து தன்னோட சொத்தாக மாற்றி வச்சிருக்காரு, பொது உடைமையாக்கலை.
ம் ஓ ம் ம்
அப்போ இவங்க யார்கிட்ட போய் போராடணும்? கி வீரமணிகிட்ட ஐயா நீங்கள் வந்து பெரியாரிய பேச்சுகள், பெரியாரிய எழுத்துக்கள் எல்லாத்தையும் பொது உடைமையாக்குங்க, அதை வெளிவிட விடுங்க, இப்படியெல்லாம் வந்து வெளில வந்து சீமான்லாம் திட்டிகிட்டு இருக்காரு, அதனால வெளியே விடுங்க, வெளியே விட்டால் தான் நாங்கள் வந்து பதில் சொல்ல முடியும்னு கேட்கலாம்.
ம் ம்
ஆனால் அதெல்லாம் கேட்காம சீமானுக்கிட்ட வந்து மன் மன்னிப்புகள்னு முற்றுகையிட்டு இருக்காங்க. சீமான் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் ஆதாரத்தை கொடுங்க அப்படிங்கிறாரு. ஸோ இவங்க அந்த ஆதாரத்தை கொடுக்காம இருக்கிறதான் பிரச்சனையே. சரி, ஆதாரம் கொடுக்கல, போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, நீதிமன்றத்துலையும் முறையிட்டாங்க, நீதிமன்றமும் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிடுச்சு, காவல்துறையிலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, காவல்துறையும் இவர் மேலே வழக்கு பதிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கலை.
ஆமா. ம்
அப்போ இவங்க யார்கிட்ட போகணும்? திமுக அரசு தானே அந்த நடவடிக்கை எடுக்கலை, திமுக ஆளும் திமுக அரசு தானே திராவிட மாடல் ஆட்சி நடத்துதில்ல, இவங்க தானே அந்த சீமான் மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லி திமுக மேலே இவங்க வந்து விமர்சனம் வைக்கணும், திமுக அதெல்லாம் பண்ணலைன்னு இவங்கள சொல்லணும். ஸோ அதெல்லாம் அதெல்லாம் கி வீரமணி பக்கம் போகல, திமுக வந்து வழக்கு போட்டு இவங்க நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கிறதுன்னு அந்த பக்கமும் போகல. ஸோ அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது சீமானோட இருப்பை வந்து கேள்வி பண்ணுது, அதாவது கேள்விக்குறியாக்குறது.
ம் ம்
என்னன்னா சீமானோட முக்கியமான அடையாளம் என்னன்னா, விடுதலை புலிகள் பிரபாகரனை போய் நேரில் சந்திச்சது, அவர் அங்கே இருந்தது போனது வந்ததெல்லாம் பேசும்போது அந்த ஒரு ஃபோட்டோ வந்து கேள்விக்குறியாக்கிட்டோம்னா சீமான் இத்தனை நாட்கள் வரையும் பேசிட்டு இருந்தது எல்லாமே பொய்யாக்கிடலாம்.
ம்
சீமான் இத்தனை ஆண்டு காலமும் வந்து பேசிட்டு இருக்க ஈழ பிரச்சனை குறித்து பேசுது எல்லா பிரச்சனையும் எல்லா விஷயத்தையும் வந்து பொய்யாக்கிடலாம். அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்பது ஈழப்படுகொலையில் வந்து திமுக காங்கிரஸ் பண்ண துரோகங்களை வந்து சீமான் தான் வெளியில் வந்து எக்ஸ்போஸ் பண்ணது.
ம் ம்
அந்த எக்ஸ்போஸ் பண்ண விஷயத்தை வந்து சீமானோடைய போன விஷயத்தையும் எல்லாமே பொய், சீமான் வந்து அங்கே போய் சந்திக்கலை, எதுவுமே நடக்கலை அப்படிங்கும்போது திமுகவும் இதில் திமுகவும் காங்கிரஸும் தப்பிக்கிறதுக்கு இது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சீமான் சொன்னதெல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டா இங்கே வந்து திமுக காங்கிரஸ் மேலே சீமான் சொன்ன குற்றச்சாட்டுகள்லாம் பொய்யா போயிடும்.
ஓகே.
அப்போ அதனால தான் இந்த இந்த பிரச்சனையை வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வராங்க.
ம் ம் எனக்கு இதுல ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ பெரியார் பத்தி சீமான் அவர்கள் பேசியிருக்காங்க அப்படின்னா அதுக்கான ஆதாரங்கள் வந்து நீங்க கொடுங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்ப சீமான் பத்தின ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு, அவர் வந்து eelam போகல, அங்க வந்து ஆஹ் திரு பிரபாகரன் அவர்களை வந்து மீட் பண்ணல அப்படின்ற ஒரு விமர்சனமும் இந்த பக்கம் வைக்கப்படுது. நீங்க இது பெரியார் பற்றி பேசினதுக்கு பெரியார் சைட்ல இருந்து பெரியார் சைட்ல இருந்து நீங்க ஒரு எவிடன்ஸ் கேட்கிற மாதிரி ஆஹ் இதை பத்தி சீமான் அவர்களோ இல்ல அவரு கூட இருக்கிறவங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அது உண்மையா இல்லையா? இந்த சைட்ல இருந்து ஒரு எவிடன்ஸ் வேணும் இல்லை? ஏன்னா ஒரு போட்டோகிராஃபர் வந்து நான் தான் இதை வந்து எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி, இல்லப்பா நான் உண்மையா போனேன் அப்படின்றதுக்காக வேற ஒரு போட்டோஸோ இல்லைன்னா அது இல்லை அப்படின்றது தீர்க்கமா யாருமே இன்னும் சொல்லாத மாதிரி தெரியுது. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இந்த சீமானோட புகைப்படங்கள் வெளியே வந்துச்சுன்னா அவருக்கே பெரிய சிக்கலாயிரும்.
ம்
அவரோட வேற வேற புகைப்படங்கள் வந்துச்சுன்னா பெரிய சிக்கலாயிரும். ஆனால் இப்போ சமீபத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே போன முன்னாள் போராளிகள், அந்த நேரத்தில் இருந்த முன்னாள் போராளிகள் வந்து வெளியில் வந்து இப்போ பேசுகிறாங்க.
ம் ம் ம்
சீமான் வந்து அங்கே வந்து என்ன பண்ணார், என்ன செஞ்சார், எதுக்காக வந்து விடுதலை புலிகள் அமைப்பு வந்து இவர் கூப்பிட்டுச்சு அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாக இப்போ வந்து பேசுகிறாங்க.
ம் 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 ம்
இப்போ சமீபத்தில் நந்து அவர் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாரும் படத்துக்கு இயக்கு ஒரிஜினல் இயக்குனர் அவர் தான், டேரக்டராக அவர் தான் கூப்பிட்டு போனது.
ம் ம் ம்
அவர் என்ன சொன்னார்னா, படத்தை இயக்குனது வந்து இயக்க போனது வந்து நாங்கள் தான், சீமான் அவர்கள் வந்து படத்தை எல்லாரும் படத்துக்காக கூப்பிடல.
ம்
அதாவது அவங்க எதுக்கு கூப்பிட்டாங்கன்னா, வேற வேற இலங்கைக்கு வர வச்சு எல்லா பேஸ்லையும் என்ன நடக்குது, எல்லா பேஸ்லையும் சீமான் அவர்களை கொண்டு வச்சு பேஸ் என்ன நடக்குது காமிச்சு பேச வச்சுருக்காங்க. எல்லா இடத்துக்கும் கூட்டு போயிருக்காங்க.
ம் ம் ஓகே.
சீமான் அவர்கள் வந்து எல்லாரும் படத்துக்கு இயக்கிறதுக்காக கூப்பிடலன்னு சொல்லியிருக்காரு.
ம்
அப்போ சீமான் அவர்களை எதுக்கு பயன்படுத்துனாங்கங்கிறது வந்து தெரிஞ்சு போயிடுது.
ம்
அது இல்லாமல் பாலா மாஸ்டர் இன்னும் பல பேர் வந்து ஏற்கனவே பேசியிருக்காங்க, இப்பயும் பேசிட்டு வர்றாங்க.
ம் ம்
சீமான் அவர்கள் ஏன் வந்தார், இலங்கைக்கு வந்தார், எந்த விஷயத்துக்காக வந்து விடுதலை புலிகள் பிரபாகரன் வந்து அவரை கூப்பிட்டாங்க வந்து பேசிட்டு வராங்க.
ம் ம்
ஸோ இதெல்லாம் அதாவது நிகழ்கால சாட்சியங்கள். நம்ம ஃபோட்டோவை கொடுத்து ப்ரூஃப் பண்ணோம்னா இங்கே வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் பிரச்சனை வரும், சீமான் அவர்களுக்கும் பிரச்சனை வரும்.
ம் ம் ம்
அதனால ஃபோட்டோவை கொடுத்து ப்ரூஃப் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்து நடந்துச்சுன்னா நாம் தமிழர் கட்சியே தடை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சீமான் அவர்களுக்கு பெரிய பெரிய எப்படி சொல்கிறது, நான் விடுதலை புலிகளோட ரொம்ப நெருங்கின தொடர்பு அப்படின்னா தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்கு வந்து நெருங்கின தொடர்புள்ள சீமான் அவர்களை வந்து கைது ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஓ
அவர் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டம்னு பல என்ன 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 வழக்கு இருக்கோ எல்லாத்துலேயும் போட்டு அவரை உள்ள தள்ளிடுவாங்க.
ம்
அந்த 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 ரிஸ்க்குனால தான் அவங்க வெளியிட மாட்டாங்க.
ஓ
வெளியிடாமல் நிகழ்கால சாட்சியங்களை விட்டு பேச வைக்கிறாங்க.
ஓகே.
அதுதான் இப்போ நடக்குது. அதுபோல் வந்து அந்த சங்ககிரி ராஜ்குமார்னு ஒருத்தர் வந்து பேசினார், சந்தோஷ்னு ஒருத்தர் வந்து பேசினார்.
ம் ம்
இவங்கெல்லாம் யாருன்னு எல்லாருக்கும் தெரியுங்க. சங்ககிரி ராஜ்குமார் வந்து கொளத்தூர் மணியோட கூட உள்ளவர். சந்தோஷ்ங்கிறவர் வந்து ஈழத்தமிழர் மாதிரி பேசுகிறாரு. அவர் ஒரிஜினலாக மதுரையை சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு சினிமாட்டோகிராஃபர் தான்.
ம் ம்
போய் அங்கே போய் அந்த எல்லாரும் படத்தை எடு எடுக்கிறதுக்காக போன சினிமாட்டோகிராஃபர் தான். அவர் பங்கு போய் எல்லாத்தையும் எடுத்தவர் தான்.
ம் ம்
அவ்வளோதான் அங்கே நடந்த எல்லாமே. அவரே போகிற போக்குல சில உண்மைகள்லாம் பேசிட்டு வந்திருக்காரு.
ம்
சீமான் வந்து அங்கே கிளாப் மட்டும் தான் பண்ணார், அந்த படத்துக்கு வந்து கிளாப் மட்டும் தான் பண்ணிட்டு போனார் அப்படின்னு. அப்போ அதுக்கு பிறகு என்ன பண்ணாருன்னு கேள்வினா அதுக்கு அவர்கிட்ட ஆன்சர் கிடையாது.
ம் ம் ம்
ஸோ இதுதான் அங்கே நடக்குது. இந்த விஷயங்களால தான் ஆதாரங்களை இவங்களும் கொடுக்க முடியாதுங்கிற சூழல் இருக்குது. கொடுத்தா இவருக்கும் பிரச்சனையாகும். அப்போ பெரியார் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாதுல்ல உங்களுக்கு.
ம்
பெரியார் ஒன்றும் வெளியிட்டா அதுவும் பிரச்சனை கிடையாதுல்ல. ஏன் வெளியிட வேண்டியது என்ன? பெரியார் தான் எல்லாம் பண்ணார், பெரியார் தான் எல்லாம் செஞ்சாருன்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ நாங்களும் பெரியாரை பற்றி படிக்கிறதுக்கு எங்களுக்கும் ஆசை இருக்கும்ல. மொத்தமாக எல்லாருமே இங்கே தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் வெளிப்படையாக விட்டாங்கன்னா எல்லாருக்கும் பெரியாரை பற்றி தெரிஞ்சுப்பாங்கல்ல. எல்லாரும் பெரியாரை பற்றி என்ன பேசியிருக்காருன்னு தெரியும்ல. அப்போ விட வேண்டியது தானே.
ஆஹ் இன்னொன்னு என்னன்னா, இப்போ பெண் விடுதலை பற்றியோ இல்லைன்னா பெண்கள் சார்ந்து அவங்க வந்து ஃப்ரீடமா இருக்கணும் அப்படின்னு சொல்ற விஷயம் வந்து எல்லாராலுமே நம்பப்படுறது வந்து பெரியார் அவர்களாலதான் அந்த முன்னேற்றம் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. பெரியார் அதை நடத்தலைன்னா வேற யார் நடத்தி இருப்பாங்க? எப்படி வந்து பெண்கள் வந்து இவ்வளவு முன்னேற்றம் அடைந்து வந்து அவங்களா யோசிச்சு வந்திருப்பாங்களா?
இல்லை, நீங்கள் நீங்கள் நீங்களே நீங்களே எடுத்துங்க.
நீங்க
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே திருக்குறள் எழுதின ஜெனட்டிக்கான இனம் நம்ம இனம்.
ஆமா.
நமக்கு பெரியார் வந்ததுக்கு பிறகுதான் இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுமா?
ம்.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த பெண் விடுதலை பிரச்சனை தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருந்துச்சா?
ம்.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாதிய கொடுமை நடந்துச்சா?
ம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பெரியார் வந்து ஒரு எழுத்தாக பேசுகிற பெரியாரும் பண்ணியிருக்கார். தமிழ்நாட்டில் பெரியாரும் போராடி இருக்கார்.
ம்.
பெரியார் போராடின அதே காலகட்டத்தில் வந்து கம்யூனிஸ்டுகளும் போராடி இருக்காங்க.
ம். ம்.
அதாவது ச கம்யூனிஸ்டுகள் எந்த அளவுக்கு போராடி இருக்காங்கன்னா, நிறைய கம்யூனிஸ்டுகளை வந்து அங்கே உள்ள சாதிய எண்ணத்தில் உள்ளவங்களாம் நிறைய பேர் நிறைய தலைவர்கள் கொன்றிருக்காங்க.
ம். ம்.
அப்போ கம்யூனிஸ்டுகளும் நிறைய போராடி இருக்காங்க, காங்கிரஸில் உள்ளவங்களும் போராடி இருக்காங்க, இப்போ திமுகவில் இருக்கவங்களும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் போ பல போராட்டங்கள் எல்லா தலைவர்களும் போராடி இருக்காங்க. ஆனால் பெரியார் மட்டும்தான் இங்கே எல்லாம் பண்ணார், பெரியார் மட்டும்தான் பெண் விடுதலைக்கு போராடினார், பெரியார் மட்டும்தான் எல்லாமே செஞ்சார் அப்படிங்கிறது தான் நம்மளால் இங்கே.
ம்.
ஏன்னா எல்லா எல்லா தல் ஜெனட்டிக்காக வந்து தமிழர்களுக்கு வந்து முற்போக்கான ஒரு இனம்.
ஓகே.
ஐயாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இரும்பு கண்டுபிடிச்ச இனத்திட்ட போயிட்டு நீங்கள் பெரியார் தான் எல்லாம் பண்ணார், பெரியார் தான் எல்லாம் செஞ்சாருங்கிறது வந்து அது எப்படி பண்ணார், ஏன் பண்ணாருன்னு கேட்டால் அதுக்கு பதிலே இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
இல்லை, பெண் விடுதலைக்கு வந்து போராடினாரு, சாதியத்துக்கு எதிராக போராடினாருன்னு சொல்றீங்க.
ம். ம்.
எங்கே எப்படி போராடினார், எந்த இடத்துல எல்லாம் பண்ணி கொடுத்தாரு, ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா?
ம்.
எதுவும் கிடையாது. பிளாங்காக சொல்கிறது அவ்வளோதான்.
இன்னொரு கேள்வி என்னன்னா, நீங்க சொல்லியிருந்தீங்க ஆஹ் thirumurugan ghandhi அவர்கள் வந்து பேசியிருந்தாரு, முற்றுகையிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஏடிஎம்கே ஆட்சியில இருக்கும் போதும் போராட்டம் நடத்திருக்காரு. இப்ப dmkல இருக்கும் ஆட்சியில இருக்கும்போது போராட்டம் நடத்துறாரு. ஆனா அது dmk க்கு ஆப்போசிட்டா இல்ல, ntk க்கு ஆப்போசிட்டா. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது உங்களோட அது போராட்டம் குறித்து உங்களோட கருத்து என்ன?
இல்லை, thirumurugan ghandhi ஒரு நல்ல மனுஷன் தான். அவர் வந்து ஒரு சமூக சமூகத்துக்காக போராடக்கூடிய நல்ல மனுஷன் தான்.
ம்.
ஆனால் அதிமுக ஆட்சி காலத்தில் இருக்கும்போது வந்து ரொம்ப மிக தீவிரமாக அதிமுகவில் எங்கே நடந்தாலும் ஆளும் அதிமுக அரசு அடிமை எடப்பாடி ஆட்சின்னு சொல்லி பேசினவங்க தான்.
ம். ம். ம்.
இப்போ தமிழ்நாட்டில் என்ன நடந்தாலும் என்ன பிரச்சனை நடந்தாலும் நடந்தாலும் அதை கண்டுக்காமல் ஸ்கிப் பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வந்து இப்போ சமீபத்தில் நடந்த ஈசிஆர் த சேசிங் பிரச்சனையாக இருக்கட்டும், ஜெகபர் அலி பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வந்து அட்டாப்பட்டி பிரச்சனை வந்தவா இருக்கட்டும், அதாவது வேங்கைவயல் பிரச்சனையாக இருக்கட்டும், இது மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த ஸ்கிப் பண்ணிட்டே போகிறாங்க.
ம். ம். ம்.
ஸ்கிப் பண்ணிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி சீமான் மட்டும்தான் அங்கே பிரச்சனை மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
சீமான் சீமான் எதுவும் பேசிட்டாருன்னா அவருக்கு எகென்ஸ்டாக பேசுறது, சீமான் தான் எல்லாம் பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஆளும் அதி ஆளும் திமுக அரசு எவ்வளவு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, தமிழ்நாட்டில் எல்லா பிரச்சனையும் கோட்டை விட்டுக்கிட்டே வர்றாங்க. அப்போ திமுக அரசை பார்த்து ஆளுங்கட்சியை பார்த்து எதிர்த்து கேள்வி கேட்காம இவங்க பாட்டுக்கு வந்து சீமான் அவர்களை விமர்சனம் பண்ணுறது, இப்போ வந்து ஈரோட்டில் போய் சீமான் அவர்கள் நாம் தமிழ் கட்சியை தோற்கடிக்குன்னு சொல்லி அங்கே போய் நிற்கிறதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து அவர் thirumurugan ghandhi அவர்கள் வந்து யாருக்காக வேலை பார்க்குறாருன்னு அவர் பண்ணுற அந்த செயல்பாடுலேயே தெரியும், அவர் யாருக்காக வேலை பார்க்குறாரு, எதுக்காக வேலை பார்க்குறாருன்னு சொல்லிட்டு.
ம் ம்.
அப்போ அதெல்லாம் வந்து மறுசீரமை மறு மறுபரிசீலனை பண்ணி அவர் திமுக அரசையும் பார்த்து கேள்வி கேட்கணும்.
ம் ம்.
திமுக அரசு இந்த பெரியார் விஷயத்திலேயே வந்து திமுக வந்து சீமான் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு வருத்தத்தோடு தான் சொல்கிறாரு, எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டேங்கிறாரு.
ம் ம்.
எல்லாத்தையும் வருத்தத்தோட தான் எங்களுக்கு வந்து வருத்தமாக இருக்குது, திமுக அப்படி பண்ணுறதுங்கிற வருத்தமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதிமுக ஆட்சி காலத்தில் இருக்கும் வருத்தமாக இருக்குன்னு கிடையாது.
ம்.
எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்தாலும் உடனே வந்து எடப்பாடி தான் காரணம்பாங்க. ஆனால் இங்கே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா, வேங்கைவயல் பிரச்சனை நடந்துச்சா அது காவல்துறை பிரச்சனை, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையா அது காவல்துறை பிரச்சனை, அது இப்போ ஈஸியாக சேசிங் அந்த பிரச்சனை இருக்குல்ல அதுவும் காவல்துறை கோட்டை விட்டுருச்சு.
ம் ம்.
ஆனால் அதிமுக ஆட்சி காலத்தில் என்ன நடந்தாலும் அதுக்கு எடப்பாடி தான் காரணம்.
ஓகே.
எங்கேயாச்சும் ஒருத்தன் பிரச்சனை அதுக்கு எடப்பாடி தான் காரணம். அப்படியே அதே மாதிரி பேசுங்க, இப்பயும் பேசுங்க.
ம். Okay sir. அடுத்த கேள்வி என்னோடது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ மே பதினேழு இயக்கம் வந்து தேர்தல் அரசியல் நாங்க வந்து வரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ அதுல இறங்கி இருக்காங்க. நீங்க
இது இது எப்படி எப்படி பார்க்குறதுனே தெரில.
ம்.
மே பதினேழு வந்து தேர்தல் அரசியலை நாங்கள் இயங்க மாட்டோம், எங்களுக்கு வந்து இயக்க அரசியல் தான் எங்களுக்கு வந்து முக்கியமாக இருக்குது, நாங்கள் வந்து இயக்க அரசியல் நோக்கி தான் போகிறோம் அப்படின்றாங்க.
ம். ம்.
இப்போ எதை சமரசம் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து அங்கே போய் நின்று ஓட்டுக்கிட்டு இருக்காரு thirumurugan ghandhi. குழந்தை அரசனோட கட்சியில் இருக்க வேட்பாளர் வெண்ணிலா அவர்கள் நிறுத்தி வே ஓட்டு கேட்குறாங்க. ஆனால் எந்த அடிப்படையில் போய் அங்கே ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு thirumurugan ghandhi? இயக்க அரசியல் இருக்கிறவர் ஏன் தேர்தல் அரசியலுக்கு போய் அங்கே நின்று கேட்கணும்? அந்த அளவுக்கு சீமான் உங்களுக்கு வந்து எதிரியா இருக்காரு. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சீமான் பேசுனது வந்து உங்களுக்கு வலிச்சுது.
ம். ம் ம்.
சீமானோட இருப்பு உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஏன் பயத்தை கொடுக்குது?
ம்.
இந்த சமரசத்தை ஏன் மற்ற கட்சிகள்கிட்ட நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டு போய் தேர்தலில் இறங்குறது, இல்லை வந்து திமுக அரசு கேள்வி கேட்கறது வந்து வர மாட்டேங்குது.
ம் ம்.
திமுக எதுவுமே பண்ணலையா? திமுக வந்து எதிர்த்து நீங்கள் பிரச்சாரம் பண்ண மாட்டீங்களா ஈரோட்டில்? திமுக வந்து அங்கே வந்து பணம் கொடுத்து வா வாக்கு வாங்குறாங்க, அதை பற்றியில் பேச மாட்டீங்களா? யாருக்குமே போடாதீங்க, திமுக அந்த மாதிரி எல்லாம் அட்டூழியம் பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்த்து அவங்க கே கேட்டாங்கன்னா அவங்க நியாயமானவங்க.
ம் ம்.
நாம் தமிழ், அதாவது நாம் தமிழ் கட்சியை மட்டும் கேட்குறாங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு மக்கள் பார்வைக்கே விட்டுற வேண்டியதுதான்.
ம். இப்போ வந்து இந்த அரசியல் களத்துல இப்ப தேர்தல் போயிட்டு இருக்கு, இடைத்தேர்தல் போயிட்டு இருக்கு. போன எலெக்ஷன்ல அருந்ததிய மக்கள் பத்தின ஒரு விமர்சனங்கள் வைச்ச சீமான் வந்து இப்ப அவங்களோட கை கோர்த்து எண்ணினம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது தொடங்கியிருக்கு. இதேதான் பெரியார்லயும் நடந்துச்சு. முன்னாடி வந்து பெரியாருக்கு அவரை வந்து சப்போர்ட் பண்ணாரு, அதுக்கப்புறமா அவர் பேசுனதை வச்சு விமர்சனங்கள் அதுல வந்துச்சு. ஏன் இந்த மாறி மாறி இப்போ இப்போ என்னோட கேள்வி, இப்போ அருந்ததியர் மக்கள் பத்தின பேசினவரு இப்போ கை கோர்க்க நினைக்கிறது எதனால, ஏன் அந்த மாற்றம்?
அது அது இல்லை, அது எல்லாமே பொலிட்டிக்கலாக ஸ்டாண்ட் எடுக்கிறது.
ம்.
சீமானோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் அப்படின்னா எந்த நேரத்துக்கு எப்படி வேணாலும் இப்போ வந்து திராவிடத்தையும் என்னோட பங்காளின்னு சொன்னவர் தான் அவர்.
ம் ம்
ஸோ அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து பேசி இப்போ எலெக்ஷனுக்காக அங்கே பேசலாம், இல்லை வந்து அவரோட வாக்குக்காக பேசலாம், இல்லை அந்த அந்த இடத்துல ஈரோட்டில் வந்து அந்த மக்களுக்காக கவர்றதுக்கு அந்த அந்த அங்கே பிரச்சனை ஆகுங்கிறதுக்காக பேசலாம்.
ம் ம் ம்
ஸோ அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி அவர் பேசுகிறார். அது வந்து அந்த கட்சியோட நிலைப்பாடு.
ம்
அந்த கட்சி நிலைப்பாடில் அவங்க அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அது அவருக்கு சரியான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப. ஏன்னா அவர் எது எதிர்க்கிறதுக்கு வந்து அங்கே அருந்ததி மக்கள் வந்து த ரொம்ப தீவிரமாக இருக்கும்போது அவங்கள கூல் பண்ணுறதுக்காக வேணாம், நம்ம கொஞ்சம் அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு பேசுறதுக்காக அவர் அந்த விஷயத்தை பேசியிருக்காரு தவிர வேற எதுவும் மாறியெல்லாம் கிடையாது.
ம்
இது அரசியலில் எல்லாரும் எடுக்கிற முடிவு இதுதான். முன்னாடி ஒரு முடிவு எடுப்பாங்க, பின்னாடி வந்து இன்னொரு வேற ஒரு முடிவு எடுப்பாங்களே, அப்படித்தான் அது.
ம். இது அரசியல் சார்ந்து இல்ல, ஒரு பொதுமக்கள் சார்பா நான் கேக்குறேன். இப்போ ஒரு எலெக்ஷன் நடக்குது, ஒரு தலைவரா, ஒரு கட்சியோட தலைவரா இருக்கிறவரு ஒரு நிலைப்பாட்டுல தானே இருக்கணும்.
ம்.
எலெக்ஷனுக்காக நான் இதை பேசுறேன், எலெக்ஷனுக்காக இல்லைன்னா எனக்கு ஓட்டுக்காக அவங்களோட ஓட்டு எனக்கு வேணும், அதுக்காக நான் அவங்களுக்கு ஆதரிச்சு பேசுறேன்றது.
இப்போ அவர் ஸ்டாண்டை மாற்றிருக்க மாட்டார். அருந்ததி மக்களுக்கு முன்னாடி ஈரோடு எலெக்ஷனில் முன்னாடி சொன்னது சொன்னது வந்து அந்த ஸ்டாண்டை வந்து மாறி இருக்க மாட்டார்.
ஆஹ்
ஆனால் நான் அவங்களுக்கு பகை கிடையாதுன்னு சொல்லியிருப்பார்.
ம் ம் ம்
அவங்களுக்கு அந்த அருந்ததி மக்கள் சொன்ன கருத்து கருத்துலேருந்து பின்வாங்க மாட்டார்.
ம் ம்
ஆனால் அந்த மக்களும் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி தான் அவர் அவர் பேசுறது. ஏன்னா நாம் தமிழகத்திலேயே நிறையா பிற மொழியினங்களை சேர்ந்தவங்க நிறைய பேர் வேட்பாளராக இருந்திருக்காங்க.
ம் ம்
ஸோ அந்த கருத்தை உள்ளுறுத்தி தான் அவர் சொல்லி சொல்லியிருப்பார். அதாவது அந்த கருத்தை உள்ளுறுத்தி நான் நாம் தமிழர் கட்சியிலையும் பிற மொழி உள்ளவங்க இருக்காங்க, இங்கே வந்து அதே பிறமொழி வேட்பாளர்கள்லாம் இங்கே நிறுத்திருக்காரு, பிறமொழி வேட்பாளர்கள் மாநில ஒருங்கிணைப்பாளராக முக்கியமான பொறுப்புல எல்லாம் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ அதை மையப்படுத்தி அருந்ததி மக்களே எனக்கு வந்து எதிரி கிடையாது, அருந்ததி மக்கள் போன்ற பிற மொழியினங்கள் என்னோட இதில் இருக்காங்கன்னு சொல்லி தான் பேசியிருப்பார்.
ம் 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 ஆனா அது பொதுமக்கள் பார்க்கும்போது அது எந்த விதத்துல அது வந்து டெலிவரி ஆகும்னு நினைக்கிறீங்க? இப்ப நான் பாக்குறேன் அப்படின்னா, என்னப்பா இது லாஸ்ட் டைம் வந்து இவர் மாத்தி பேசியிருந்தாரு, இப்போ அவங்க கூடயே கை கோக்குறாரு.
ம்
இப்போ ஏதோ ஒரு சமூகம், இப்போ எங்க ஊரை பத்தி பேசுறாரு, இல்ல ஏதோ ஒண்ணு பேசுறாருன்னா, இப்போ லாஸ்ட் டைம் அவர் வந்து எதிர்த்து பேசியிருந்தாரு, இப்போ அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம கூடயே வந்து சேர்றதுக்காக வராரு.
ம்
எப்படி நம்புறது? அந்த நம்பிக்கை தன்மை வந்து இழந்த இழக்கிற மாதிரி ஆகிடாதா? அது இல்லாம போயிடாதா மக்கள் கிட்ட?
இல்லை, அந்த மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு அவர் நம்பலை, ஆனால் அவங்களுக்கு எதிரியா நான் இல்லைன்னு சொல்றாரு, அவ்வளோதான்.
ம் ஓகே ஓகே ம் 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 ஓகே சார்.
ஆ அவர் ஓட்டு போடுவாங்கன்னு அவர் நம்பலை, ஆனால் நான் உங்களுக்கு எதிரி கிடையாதுன்னு சொல்றாரு, அவ்வளோதான். ஆ
என்னோட அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த பெரியாரை பற்றின ஒரு பேச்சா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஈழத்துக்கு அவர் போனாரா இல்லையா அப்படின்ற பேச்சா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு விமர்சனமா போயிட்டு இருக்கு, விவாதமாவும் போயிட்டு இருக்கு. இது dmk க்கு சப்போர்ட்டிவா அமையுமா, லாபமா அமையுமா, இல்ல வந்து ntk க்கு லாபமா அமையுமா?
இது முழுக்க முழுக்க இப்போக்கி யாருக்கு வந்து இந்த இந்த பிரச்சனை பெருசாக வருது, இந்த பிரச்சனைகள் எல்லாரும் பேசுறதெல்லாம் வந்து யாருக்குன்னா திமுகவுக்கு ஒரு லாபகரமாக இருக்குது.
ம்
ஏன்னா மற்ற பிரச்சனைகள்லாம் எல்லாரும் பேச மறந்துட்டோம், இந்த பிரச்சனைகளை ஜெகபர் அலி அவர்களே மறந்துட்டோம்.
ம் ம்
அப்போ இதெல்லாம் பேசும்போது திமுகவுக்கு ஒரு லாபம் கொடுக்குது.
ம் ம்
ஆனால் இதே நேரத்தில் சீமானை வீழ்த்த நினைக்கிற இந்த இந்த திராவிட கட்சிகளுக்கு வந்து வீழ்த்திடலாம்னு நினைக்கிற திராவிட கட்சிகளுக்கு வந்து லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்
ஏன்னா சீமான் மேலே வந்து ரொம்ப அதாவது கருத்து முரண்பாடு இருந்த பல பேர், சீமானை எதிர்த்த பல பேர் வந்து இந்த பெரியார் குறித்து பேசுனதும் சீமானுக்கு ஆதரவாக இருக்காங்க.
ஆ ம். ஓகே.
seeman குறித்து சீமானை பாதுகாக்கணும், இந்த பிரச்சனைகள் வந்து நம்மளுக்கு தமிழ் தேசியத்துக்கு இப்போ இவர் தான் அடையாளமாக இருக்காருன்னு சொல்லி சீமானை பாதுகாக்கணும்னு சொல்லி இப்போ உள்ள அதுக்கு க ரொம்ப முரண்பாடில் சீமானோட முரண்பாடில் இருந்தவங்களே இப்போ சீமானுக்கு ஆதரவாக அறிக்கை கொடுக்குறாங்க, பேசுகிறாங்க.
ம். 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 ம்.
அவருக்கு ஆதரவாக வந்து இப்போ தீரன் திருமுருகன் ஒருத்தர் thirumurugan ghandhi அலுவலகத்துக்கு போய் முற்றுகையிட போனாங்க.
ம். ம்.
அவர் சீமான் மேலே பயங்கர விமர்சனம் வச்சிருக்காரு.
ம்.
அவர் இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
ஸோ இது போல் இது இது சின்ன உதாரணம். இது போல் பல பேர் வந்து seeman அவர்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. ஏன்னா பெரியாரில் எடுத்த ஸ்டாண்டில் இவர் seeman அவர்கள் இப்போ தான் சரியாக போகிறாரு, தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக சரியாக தான் போகிறாரு அப்படிங்கிறது. அப்போ இது வந்து திமுகவுக்கு இந்த தற்கால இந்த ஒரு ஒரு இப்போக்கி உங்களுக்கு ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு seeman பேசுறது ஒரு ஒரு இதாக இருக்கும்.
டெம்பரரி. ம்.
ஆனால் சீமானுக்கு இது வந்து இன்னும் இது பெரிய ஒரு ப்ளஸ்ஸை கொடுக்கும். இது பேச பேச சீமானுக்கு தான் ப்ளஸ் ஆகிட்டே வரும்.
ம். ம்.
அது தீக்காக்காரங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஆனால் பேச பேச அது சீமானுக்கு தான் ப்ளஸ்.
ம். ம்.
இது எல்லாமே
ஓகே. அப்ப அடுத்த எலெக்ஷன்ல வந்து அதிகப்படியான ஓ- ஓட்டுகள் நம்ம எதிர்பார்க்கலாமா seeman அவர்களுக்கு?
கண்டிப்பாக அடுத்த எலெக்ஷனில் விஜய் எப்படி வரவை பார்த்துட்டு, ஆனால் இந்த இந்த எட்டு பர்சன்டேஜ் அப்படியே இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அதை விட தாண்டறதுக்கு இன்னும் கூடுதலாக seeman எந்த அளவுக்கு அக்ரெசிவாக போ போகிறாரோ பார்த்துட்டு தான் இன்னும் கூடுதலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ஓகே. இப்ப இடைத்தேர்தல் நடந்துட்டு இருக்கு. ஆஹ் பயங்கரமா எதிர்த்து வந்து ஆஹ் வாக்கு சேகரிப்பு அது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதுல சில வீடியோஸ் நான் பார்த்த பர்சனலா சில பேர் வந்து ஆஹ் ஈரோடுல நம்ம இருக்கிறோம், பெரியாரை பத்தி இப்படி பேசிட்டாங்க, அவருக்கு எதுக்கு ஓட் போடணும் அப்படின்ற மாதிரியான ஆஹ் எதிர்வினையாவும் அது நடந்துட்டு இருக்கு. அது என்ன மாதிரியான இம்பாக்ட் கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க தேர்தல், இந்த இடைத்தேர்தல்?
நீங்கள் அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்க, நானும் அந்த மாதிரி வீடியோ பார்த்தேன்.
ஆஹ்
அதே போல் சீ சீதாலட்சுமிகிட்ட சீதாலட்சுமி அவர்கள்ட்டயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வேற வீடியோ பார்த்ததில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரியார் இப்படியெல்லாம் பேசியிருக்காரு, seeman வந்து சொல்கிறது உண்மை தானே, அவர் சொல்கிறது நியாயம் தானே, அந்த ஆதாரங்களை வெளியிட்டுமே, சீ seeman சொல்கிற அந்த பெரியார் குறித்த விமர்சனங்களுக்கு அவன் பதில் சொல்லட்டுமேனு அப்படியே சில பேர் வந்து சீதாலட்சுமிகிட்ட பேசுகிறாங்க.
இல்ல, பொதுமக்கள் அரசியல் தெரியறவங்களுக்கு அது வந்து ஆஹ் ம். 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 ஓகே. அப்ப இந்த ஆ.
ஸோ இப்படி மிக்ஸ்டாக தான் அங்கே இருக்குது. இப்போ பெரியார் வந்து ஒரு ஓட் ஒரு ஓட்டு வங்கி கிடையாது. பெரியார்கிட்ட வந்து ஓட் பவர் கிடையாது. இப்போ கீழே சமீபத்தில் அந்த பெரியார் உணர்வாளர்கள் போராட்டம் இருக்குல்ல, அங்கே வயசானவங்களாம் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு பெரியாரை பற்றி எதுவுமே தெரியாது.
ம். ம்.
ஏதோ வயசானவர் திட்டிவிட்டார், அவ்வளோதான். இப்போ பெ பெருமளவில் பேசுறதுன்னா ஏதோ வயசானவர் திட்டிவிட்டாரு, ஏன் செத்து போனவர் திட்டாருங்கிறது தான் விஷயம்.
ம். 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 ம்.
தவிர பெரியார் ஒரு ஓட் பேங்க் கிடையாது.
ம்.
பெரியாரை வச்சு ஓட்டும் வாங்க முடியாது, ஓட்டும் கேட்க முடியாது. அது
யங்ஸ்டர்ஸ்குள்ள, ஏன்னா seeman அவர்களுக்கு வந்து என்டிகேக்கு பொதுவா பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸோட ஓட்டு அதிகம். இந்த விஷயம் வந்து அவங்களுக்குள்ள என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுதுன்னு நினைக்கிறேன். சின்ன அளவுக்கு ஏதாச்சும் ஒரு பயம் இருந்துச்சா என்டிகேக்கு யாருக்காச்சும் ஒரு பேச்சு?
இல்லை, ntk முன்ன ஆரம்பத்துலேருந்தே பெரியார் எதிர்ப்புகள் தான் இருந்தாங்க.
ம்.
பெரியாரை ரொம்ப தீவிரமாக எதிர்த்தாங்க. seeman அவர்கள் மட்டும்தான் வருஷம் வருஷம் அதுக்கு வந்து அவருக்கு வந்து அவர் எங்கள் வழிகாட்டின்னு சொல்லி புகைப்படத்துக்கு வந்து மாலை போடுறதெல்லாம் பண்ணிட்டு இருந்ததை தவிர கீழே இருந்த உறுப்பினராகட்டும் எல்லாருமே வந்து பெரியாருக்கு எகென்ஸ்டாக தான் இருந்தாங்க.
ம். ம். ஆமா பாத்து. ம். ம்.
சீ சீமானவர்கள் பெரியாரை வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருந்தா எல்லாரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை அவங்க வந்து ரொம்ப வரவேற்கிறாங்க எல்லாருமே.
ஓகே. ம் ம் ம்.
பெரிய நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்கன்னு மட்டும் கிடையாது, தமிழ் தேசியத்தில் பயணிக்கக்கூடிய எல்லா இயக்கங்கள், கட்சிகள் எல்லாமே சீமானோட இந்த ஸ்டாண்டை வந்து ஆதரிக்கிறாங்க. அவங்க பக்கபலமாக நிற்கிறாங்க அவங்களுக்கு.
Okay okay sir. So இறுதி கேள்வி என்னோடது, இப்போ ஈரோட்ல இடைத்தேர்தல் நடந்துட்டு இருக்கு. ntk சைட்ல இருந்து என்ன மாதிரியான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு, வாக்கு சேகரிப்புல எவ்வளவு மும்முரமா ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்லுங்க.
அது அந்த கட்சிக்காரங்க தான் தெரியும். ஆனால் ntk இல்லை, பார்த்த வரைக்கும் என்னென்னா ntk கடந்த தேர்தலில் வந்து பத்தாயிரத்தி எண்ணூறு வாக்கு கிட்ட வாங்கினாங்க, பதினோராயிரம் கிட்ட வா வாங்கினாங்க.
<laughs> பார்த்து வரைக்கும் கேக்குறேன். ம்
அப்போ அந்த ஓட்டை அவங்க தக்க வச்சிட்டாலே, ஏன்னா இந்த பண முதலை திமு திமுகவோட இந்த பண முதலை விளையாட்டில் வந்து திமுக, நான் அதாவது நாம் தமிழர் இந்த ஓட்டை தக்க வச்சிட்டாலே அவங்களுக்கு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும்.
ம் ம்
கூடுதலாக வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஓட்டு கூட வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா ஏடிஎம்கே நிற்கலை, பிஜேபி நிற்கலை, தேமுதிக நிற்கலை அப்படிங்கும்போது கூடுதலாக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஓட்டை வாங்கிட்டாலே அவங்களுக்கு வந்து ஜெயிச்ச மாதிரி தான்.
ஓ ஓ
ஏன்னா ப காசு எதுவுமே கொடுத்து வாங்காத ஓட்டு இல்லை.
ஆமா. Okay okay sir. So நிறைய விஷயங்களுக்கு எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. அரசியல் சார்ந்து நிறைய விளக்கங்களும் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.